eyetamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான ஒரு மோட்டிவேஷனல் குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போறோம். அதுக்கு என்ன குட்டி ஸ்டோரின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு இளம் துறவி ஒரு ஆள் அவருடைய குரு கிட்ட போயிட்டு சொல்றாரு, குருவே எனக்கு இந்த பள்ளியில எல்லாம் இருக்க முடியாது. இந்த பள்ளியில வந்து தேவையில்லாத விஷயங்கள் கதைக்கிறாங்க. ஒரு சிலர் அரசியல் பத்தி கதைக்கிறாங்க, ஒரு சிலர் என்ன பத்தி கதைக்கிறாங்க, உங்களை பத்தி கதைக்கிறாங்க, கிசு கிசு கதைக்கிறாங்க. ஸோ இது எல்லா கதைகளையும் கேட்டு என்னால என்னுடைய ஆன்மீகத்துல கவனம் செலுத்த முடியாம இருக்கு. அதனால எனக்கு இந்த பள்ளியில இருந்து வெளியே போகணும், அதுக்கு நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அப்ப குரு சொல்றாரு, ஓகே உனக்கு இந்த பள்ளியில இருந்து தானே வெளியே போகணும், ஆனா நீ ஒரு வேலை செஞ்சுட்டு தான் போகணும். அதாவது ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்கை நீ கம்ப்ளீட் பண்ணினா தாராளமாக வெளியே போகலாம்னு சொல்றாரு. இந்த இளம் துறவியும் ஆ சரி ஓகேன்னு சொல்லிட்டு சேலஞ்சை எடுக்கிறாரு. அவரும் டாஸ்க்குக்கு தயாராகிறாரு. ஒரு கரண்டில தண்ணி நிரப்பிக்கொண்டு நீ கோயிலை சுத்தி வரணும், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அந்த கரண்டில உள்ள தண்ணி கீழே சிந்தாம நீ சுத்தி வரணும். இதை நீ கம்ப்ளீட் பண்ணினா நீ இந்த கோயிலை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இளம் துறவியும் எப்படியாச்சும் இந்த கோயிலை விட்டு போயிடணும்னு என்ற அந்த மும்முரத்தோட வந்து கரண்டில உள்ள தண்ணீரை கீழே சிந்தாம ரொம்ப மும்முரமா நடந்து அந்த டாஸ்க்ல வெற்றி அடைகிறாரு. அவருக்கு ஒரே ஹாப்பி. குருவே நான் வந்து இந்த டாஸ்க்ல வெற்றி அடைஞ்சிட்டேன், இப்ப எனக்கு நீங்க போகிறதுக்கு இடம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க குரு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாரு. நீ இந்த தண்ணி எடுத்துக்கொண்டு இந்த கரண்டியை நீ எடுத்து இந்த கோயிலை சுத்தும் போது அதே ஆட்கள் தான் இருந்தாங்க, அவங்க உன்னை பத்தி பேசுனது ஏதாச்சும் உன் காதுல விழுந்துச்சா அப்படின்னு கேட்க இளம் துறவி சொல்றாரு, நான் அவங்க எந்த சொல்றதுமே கேட்கல, என்னுடைய முழு கவனம் சிந்தையும் அந்த கரண்டில இருந்து தண்ணி கீழே விழாம இருக்கணும் அதுதான்னு சொன்னாரு. அந்த மாதிரி தான் நம்மளுடைய கோல், நம்மளுடைய இலக்கு என்னன்னு சொல்லி நாம அதுல மும்முரமா இருக்கும்போது மத்தவங்க நம்மளை பத்தி என்ன கதைச்சாலும் என்ன பேசினாலும் நாம கண்டு கொள்ளாம இருக்கணும். நாம நம்முடைய கோல்ல வந்து எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு நாங்க முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு அதே மும்முரமா நம்ம யோசிச்சு கொண்டு இருக்கும்போது மத்தவங்க என்ன பேசினாலும் டோன்ட் கேர்ல விடுங்க. ஸோ நீங்களும் இன்னிலிருந்து யாரு நம்மளை என்ன பேசினாலும் கவலைப்படாதீங்க. நம்ம நல்லது செஞ்சாலும் நம்மளை சொல்லுவாங்க, அதே மாதிரி நம்ம கெட்டது செஞ்சாலும் நம்மளை ஏதாவது சொல்லிக்கொண்டே தான் இருப்பாங்க. சொல்லிக்கொண்டு இருக்கிறவங்க சொல்லிக்கொண்டே தான் இருப்பாங்க. ஸோ எதையுமே கணக்கெடுக்காமல் உங்களுடைய கோலை நினைச்சு நீங்க முன்னேறுங்க. அடுத்த ஒரு குட்டி ஸ்டோரியில் சந்திக்கிறேன். அதுவரை tata bye bye from Shera. வணக்கம் நேயர்களே.